இந்த திருவாதிரைக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட சின்னமே நாய் தான். பூசத்தில் ஒரு குழந்தை பிறந்தாவே கோடீஸ்வரர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி பலன்கள். jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் L A studios, Nungambakkam, Chennai.
Travel பண்ணுறது, வெளிநாடுகள் போகிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது உத்தமம். ரிஷபராசிக்காரங்கள் நீங்கள் எடுத்த படிப்பு உறுதியாக முடியும். மிதுன ராசிக்காரங்க மட்டும் குழப்பமடைவீங்க. திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவன் பிறந்ததாக சொல்லப்படுறது. எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க திருவாதிரை. அப்போ நல்ல சுவாசம் உள்ள இடத்துல மிருகசீரிசமும் திருவாதிரை இருந்தாவே இவங்களுக்கு சிந்தனை அழகாக இருக்கும். ஏன்னா ஒரு சாந்தமாக இருப்பார்கள். நீங்கள் எடுக்கும் காரியங்கள்லாம் எப்பொழுதுமே வெற்றி பெறும். பூனையும் அணிலும் வந்துருச்சுன்னா உங்கள் வீட்டில் தோஷமே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் எந்த பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்த சர்பத்தை அடித்து அதனுடைய ஆத்மா பிரியும் போது புனர்பூச நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அவங்க உடம்புக்குள்ளே போய் அதை செட்டில் ஆயிருமாமா. அதனால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெண்டிங் இருக்கும். நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் முயற்சியை கைவிட வேண்டாம். ஏன்னா நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி கிடைக்கும். மகாலட்சுமி வாசம் செய்கிறதே பூசத்தில் தான். ஆயில்யம் மாதிரி அறிவு சார்ந்தவர்களை நீங்கள் இருபத்தேழு நட்சத்திரத்தில் எடுக்கவே முடியாது. நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி பெறும் எப்பொழுதுமே.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
அன்பு மிருகசீரிச நேயர்களே, அதாவது ரிஷபத்தில் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. mithunam த்தில் இருக்க மூணாம் பாதம் நாலாம் பாதம் இவங்க ரெண்டு பேர்த்தையும் ரெண்டு விதமாக பிரிக்கணும். ரிஷபத்தில் இருக்கவங்க குளிர்ச்சியான பொருட்களை அதிகமாக விரும்புவாங்க. அதே மாதிரி அவங்க செயல் செய்யணும்னு நினைக்கிறத ஒரு தீர்க்கமாக முடிவு எடுத்துட்டு செய்பவர்கள். இந்த மிதுன ராசியில் இருக்காங்க பாருங்கள், மூணாம் பாதமும் நாலாம் பாதமும் என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியாது. ஒரு நகையை வாங்கினா அதை திருப்பி நல்லா இருக்குன்னு சொல்லி இப்போ வேண்டுவாங்க. அதே நகையை கொண்டு போய் திருப்பி விற்றுட்டு வேறு நகை வாங்குவாங்க. எதுக்கு இந்த வேண்டாத வேலையெல்லாம்? ஒரு பொருளை வாங்குறீங்க, அந்த பொருளை முதல் தீர்க்கமாக முடிவெடுங்க. தீர்க்கமாக பிடிச்சிருந்தா வாங்குங்க, பிடிக்கலைன்னா விட்டுறணும். வாங்கிட்டு வந்ததுக்கு பின்னாடி பிடிக்கலைன்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மிருகசீரிச மிதுன rasi. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு காற்று ராசின்னு பேர். இவங்க குணத்தை மாற்றவே முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் என்ன பண்ணணும், எதை செய்ய போகிறீங்களோ அதை முத வந்து ஒரு நோட்ஸ் எடுக்கணும். ரிஷபராசி பிரச்சனையே கிடையாது. அவங்க எல்லாத்தையும் பிளான் பண்ணி தெள்ள தெளிவாக எடுப்பாங்க. பொருந்தாத ஆடை எடுப்பவர்கள் மிருகசீரிச நட்சத்திரத்துக்காரங்க. ட்ரெஸ்ஸு எடுப்பாங்க, அந்த ட்ரெஸ்ஸை வீட்டில் வந்து போட்டு பார்த்து நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு குணம் இவங்களை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா அதே மாதிரி மிருகசீரிசத்தில் ஒன்றாம் பாதம் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் துணிந்து நிற்பவர்கள்.
ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க அறிவாளிகள். இந்த மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க வசியம் மிக்கவர்கள், ரசனை மிக்கவர்கள், ரொம்ப நகைச்சுவையாக இருப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க, எல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் இந்த அந்த ஆடை ஆபரணங்கள் செய்யும் செயல்களில் கொஞ்சம் குழப்பம் அடைவாங்க, அதை மட்டும் பார்த்துக்கணும். நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப ஆளுமை தன்மையோடு இருப்பாங்க. அவங்களால வேலை பார்க்காம இருக்க முடியாது. அந்த நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க தான் அதிக வேகத்தோட வேலை செய்பவர்கள். எப்பொழுதுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆஃபீஸில் போய் உட்காந்துட்டாங்கன்னா அந்த ஆஃபீஸிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுந்தட்டிக்கு இருக்கக்கூடியவர்கள். அதே சமயத்தில் மிருகசீரிச நண்பர்கள் யாருமே தொழிலுக்கு முயற்சி பண்ண வேணாம். அதில் இந்த சனி திசை மட்டும் கொஞ்சம் பலகீனம் கொடுக்கும். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்னா நீங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்களெல்லாம் கம்மி பண்ணணும். நகைகள் அதிகமாக போடக்கூடாது. ஏன்னா ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனையோ வயிறு சம்மந்தமான பிரச்சனையோ அல்லது ஏதேனும் உடல் சம்மந்தமான பிரச்சனை வந்து இந்த சனி திசை நடக்கும்போது வரும். அப்போ என்ன பண்ணணும், அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற பணம் பேலன்ஸ் எல்லாம் உங்கள் கையில் இல்லாமல் உங்களுடைய பேர் கணவன் அல்லது மனைவி கையில் கொடுத்துடணும், அல்லது குழந்தைகள் கையில் கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரீடமாக இருந்துக்கணும். அந்த மாதிரி அந்த இருந்துட்டிங்கன்னா உங்கள் பிஸ்னஸில் வர வருமானத்தின் மூலம் உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு உடல் பாதிப்பும் உண்டு. எப்போ? சனி திசையில். அப்போ சனி திசை நடக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனி திசையை தாண்டினவங்க ஒன்றும் கவலைப்பட வேணாம். இந்த மிதுன ராசிக்காரவங்களுக்கு மட்டும் வேலையில் ஒரு சின்ன இடர்பாடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறணும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக யார் இருக்கான்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்க கேது விஜய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இடத்துல வெற்றியை தரக்கூடியது, கையெழுத்து போடுவது, இந்த மாதிரி இடங்களெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு ப பலன் இருக்குது. ஒரு டாக்குமெண்ட் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது, சொத்து தகராறு தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சிறுதூர பயணங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வெளிநாடுகள் முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்தில் ராகு இருக்கார். அதனால் நீங்கள் அந்த கோயில் குளத்துக்கு போகும்போது கொஞ்சம் பொறுமையாகவும் கவனமாகவும் நிறுத்தி நிதானமாக யோசனை பண்ணி போகணும். ட்ராவல் பண்ணுறது, வெளிநாடுகள் போகிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்ப்பது உத்தமம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒன்பதாம் இடத்துல ராகு இருக்கும்போது அது ஏதேனும் ஒரு குறைகளை அல்லது பணம் சார்ந்த பிரச்சனைகளையோ அல்லது டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகளோ தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் முன்னிலை இருந்து வெளிநாடு போகக்கூடாது. யாராவது உங்கள் வீட்டுக்காரரோ அல்லது அப்பாவோ அம்மாவோ போகிறதுக்கு பின்னாடி நீங்கள் பேக்ட்ராப்பில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எப்படி போகணும், போய் ஆகணும் கண்டிஷன்னா அந்த மாதிரி இன்னொருத்தர் பின்னாடி நீங்கள் போகணும். முதல் பாஸ்போர்ட் அவங்களோட தான் இருக்கும், அவங்களால் போகிறீங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டீங்கன்னா நல்லது. மிருகசீரிச நட்சத்திர குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த வருடம் படிக்கும்போது ரிஷபராசிக்காரங்கள் நீங்கள் எடுத்த படிப்பு உறுதியாக முடியும். மிதுன ராசிக்காரங்க மட்டும் குழப்பமடைவீங்க. அதனால் என்ன பண்ணணும்னா June, July, August, September, October இந்த மாதங்களில் படிக்கும்போது எழுதி படிங்க. அதுக்கு பின்னாடி உங்களுக்கு பரீட்சை வரும்போது ஒரு அற்புதமான காலகட்டத்தில் அதிசாரத்தில் உங்களுக்கு கடகராசிக்கு வரும்போது நீங்களும் நம்பர் ஒன்றில் வந்துடலாம், டாப் லிஸ்ட்டில் வந்துடுவீங்க. நல்ல மார்க் வருமா அப்படின்றத விட மார்க்கு சொல்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. இந்த வருடத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன கிரகங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுது. வருட கிரகங்களில் கேது நல்லா சப்போர்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லாமல் இந்த வருடத்தை கடக்க முடியும். அன்பு திருவாதிரை நட்ச நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமானது திருவாதிரை நட்சத்திரம் வந்து சிவன் பிறந்ததாக சொல்லப்படுறது. திருவாதிரைன்றது இந்த கண் அப்படின்றத நம்ம வச்சு வழிபாடு செய்யணும். இதில் இந்த திருவாதிரைக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்ட சின்னமே நாய் தான். இந்த நாய்க்கு உணவு கொடுக்கறது உங்களை பெரிய லெவலில் மேம்படுத்தும். அதே மாதிரி எப்போ பார்த்தாலும் ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க திருவாதிரை. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க மாமனாரோட சொத்துக்கள்லேயோ மாமனாரோட பிஸ்னஸ்க்குள்ளேயோ போகக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களே முதல் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் திருவாதிரை நட்சத்திரம் யார் பார்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, கட்டாயம் பிஸ்னஸ் பண்ணுறதை தவிருங்க. அல்லது இன்னொருத்தர் பேரில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். குடும்பத்தில் இருக்கவங்களோட பேரில் முயற்சி பண்ணிவிட்டு அவங்க ஆலோசனையை கேட்கணும். பேரை மட்டும் வச்சுட்டு நீங்கள் வரல ஆலோசனை கேட்காம பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா கட்டாயம் அது பலகீனம்னு சொல்கிறது. ஒரு சின்ன விஷயம் பாருங்களேன். இப்போ சிவன் வந்து திருவாதிரை நட்சத்திரம், அவர் என்ன தொழில் பண்ணுறாரு? அழிக்கும் தொழிலை செய்பவர், போர் தொழில். அப்போ இவர் போய் ப்ரொடக்ஷன் பண்ண சொன்னால் எப்படி ப்ரொடக்ஷன் பண்ண முடியும்? ப்ரொடக்ஷன் பண்ணி எப்படி ஜெயிப்பீங்க? அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சின்னங்கள் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு தெய்வங்களை கொடுத்துருக்காங்க. எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்காரவங்க எப்படி இருந்தாங்களோ அந்த அதை தொட்டு நாம் முயற்சி பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான். அப்போ நீங்கள் பாருங்கள், இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு கூட எப்போதுமே நாய்க்கும் தொடர்பு உண்டு. உறுதியாக அதிகப்படியாக நாய் கடிக்கக்கூடிய நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். ஒரு முறையாக நாய் கடிக்கும். என்னங்க, அதுக்காக இப்போ நமக்கு நிறைய பேர் நாய் வளர்க்குறது இல்லை. இருந்தாலும் நாய்கிட்ட கவனமாக இருக்கணும். நாய் கடிக்காமல் இருக்கிறதுக்கு பிஸ்கட் போடுங்க, போடும்போது கவனமாக போடுங்க. அதே மாதிரி இந்த விஷத்தை கையாளுறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த ம மெடிக்கல் லைனில் இருக்கவங்க இந்த விஷத்தை கையாளும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். அதில் இவங்களுக்கு கைதேர்ந்தவங்களாகவும் வருவாங்க. இதில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க மிக தெளிவாக இருப்பாங்க. நல்ல ஒரு ஆலோசனை கொடுக்கக்கூடியவங்க, அவங்களுடைய சிந்தனையை அவங்களே செயல்படுத்தக்கூடியவர்கள். இதில் இந்த திருவாதிரை நட்சத்திரம் பாருங்கள், ஒழுங்காக ட்ரெஸ் பண்ண தெரியுதான்னு பாருங்களேன். கரெக்டான ட்ரெஸ்ஸிங்கே பண்ண தெரியாது. இந்த mirugasirisham திருவாதிரையில் இந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸை கரெக்டாக நான் அதாவது அவங்க போடுறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், நம்ம பார்க்க சகிக்கவே சகிக்காது. அல்லது பழைய ட்ரெஸ் எடுத்து போட்டு திரிவாங்க, அல்லது எந்த ட்ரெஸ் வேணாலும் போடுவாங்க. அப்படி குணத்தெல்லாம் கொஞ்சம் மாற்றிக்கணும். இதில் இந்த மிருகசீரிசத்துக்கு கூட நான் சொல்ல ஒன்று மறந்துட்டேன். இவங்களுக்கு இந்த மிதுன rasi mirugasirisham இருக்குது பாருங்கள், அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏசியெல்லாம் சேரவே சேராது. ஏசி பஸ்ஸில் போனாவே வாமிட் ஆகும். ஆனால் பாருங்கள், காலையில் எவ்வளோ குளிர் அடிக்கட்டும் ஃபுல் ஃபேனை வச்சுக்கிட்டு போர்வையை பொத்திக்கிட்டு தூங்குவாங்க. சரி, அப்போ தான் தூங்குறீங்க. அதே மாதிரி மத்தியானம் வெயில் அடிக்குது, வெயில் அடிக்கும் போது போர்வை இல்லாமல் தூங்கலாம் இல்லையா? இந்த வெயில் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இழுத்து போத்திக்கிட்டு தூங்கக்கூடியவர்கள். ஏன்னா இவங்களுக்கு இந்த காற்று வந்து அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ நல்ல சுவாசம் உள்ள இடத்துல மிருகசீரிசமும் திருவாதிரை இருந்தாவே இவங்களுக்கு சிந்தனை அழகாக இருக்கும். அந்த தான் நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்தது இந்த கணவன் மனைவி விஷயத்தில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போ பார்த்தாலும் அமைதியாக தான் உட்காந்துருக்கேன் திருவாதிரை. அதே சமயத்தில் திடீர்னு கோவப்பட்டு அவங்களோட சண்டை போட்டு கணவன் மனைவி பிரிவினை கூட கொண்டு வந்துடுது. இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் குரு வராரு. அதனால கொஞ்சம் தொழில் விஷயங்கள், இடமாற்ற விஷயங்கள் இதில் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப சூழ்நிலையிலும் கொஞ்சம் க கரு கவனமாக இருக்கும். கருங்கா அப்படின்னு ஒரு மரம் இருக்குது. கருங்காலின்றது வேறு, கருங்கான்றது வேறு. இந்த கருங்கா மரத்தை மிருகசீரிஷமும் செங்கா அப்படின்ற மரத்தை வந்து திருவாதிரையும் வச்சு நட்டு நட வந்தாங்கன்னா ரொம்ப சிறப்பு. அன்றில் பறவைன்னு ஒரு பறவை இருக்குங்க திருவாதிரைக்கு. இந்த அன்றில் பறவையோட படத்தை வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த மிருகசீரிஷத்துக்கு சேவல் படங்களை வச்சுக்கிறது அவங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். இதில் ரெண்டாம் பாதம் பார்த்தீங்கன்னா திருவாதிரை வந்து பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லது. எப்போ பாரு இந்த ரெண்டாம் பாதம் நீங்கள் யார் வேணாலும் எடுத்து பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் பாதம் மாமனார் சொத்துக்களை ஏதாவது ஒரு வகையில் அழிக்கிறாங்க. அவங்க சொத்துக்களை வாங்காதீங்க. அதே சமயத்தில் மாமியார்கிட்ட நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காகவோ ஒரு ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, யார் பேர்லையா பண்ண போகிறீங்கன்னா அவங்க கையில் பணமாக வாங்கி நீங்கள் செய்யலாம், வெற்றியாளர்களாக மாறுவீங்க. ஆனால் சொத்து அடகுமானம் வச்சோ அந் அவங்க சொத்தில் நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரியே நீங்கள் திருவாதிரை எந்த விஷயத்தையும் பண்ணிடாதீங்க, அத்தனை சொத்துக்களும் அழியும். மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க நீங்கள் உட்கார்ந்த இடத்துல வேலை செய்யணும். வேறு எங்கேயும் போயிட்டு அலையிறது, மார்க்கெட்டிங் பண்ணுறது, அதை பண்ண போகிறேன் இதை பண்ண போகிறேன்னு சொல்கிறது இதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராது. சிட்டிங் அப்படின்றது மாதிரி நீங்கள் உட்காந்துக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்து தொழில் பண்ணுங்கள், வேலை பாருங்கள், அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான தன்மையை கொடுக்கும். நாலாம் பாதம் ரொம்ப தெளிவானவர்கள், நியாயஸ்தர்கள், நல்லவர்கள், எதையும் நி நிறுத்தி நிதானித்து செய்பவர்கள். ஆனால் ரொம்ப பொறாமைப்படுவாங்க. அந்த பொறாமையை விட்டுட்டிங்கனாவே உங்களுக்கு ரொம்ப சிறப்பான தன்மைகள் இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்களில் ரொம்ப முக்கியமானது சிவனோட வழிபாடுகள் செய்யணும். அதே மாதிரி ருத்ராட்சம் வந்து ஒன்றாவது வாங்கி போடுங்க. அதே மாதிரி நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் தானம் பண்ணணும் அப்படின்னு நினைங்கன்னா நிறைய ருத்ராட்சம் வாங்கிக்கோங்க. ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு முகம், எந்த ருத்ராட்சம் கிடைக்குதோ அதுக்கு இந்த கணக்கெல்லாம் கிடையாது. எல்லா எந்த முகம் வேணாலும் கிடைக்கிற முகங்கள் வாங்கி ருத்ராட்சம் வாங்கி தானம் பண்ணுங்க. அதுவே நீங்கள் சிவனுக்கு செய்யும் தொண்டாக இருக்கும். அதே மாதிரி மந்திரம் சொல்லி பழகணும். நீங்கள் சிவனுக்குரிய மந்திரங்கள், சிவபுராணம் சொல்லுங்கள். சிவனே உங்க உங்களை கூட்டிகிட்டு போய் அவரை பார்க்க வைப்பார். அவ்வளோ அழகாக நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த சிவன் கோயிலில் நீங்கள் சிவபுராணம் பாடிட்டு போங்க. அந்த சிவன் கோயிலில் நீங்கள் போய் கும்பிடத்தடி கூட்டம் இருக்காது. நீங்கள் கும்பிட்டு வெளில வாங்க, அப்படியே பயங்கர கூட்டமாயிரும். எவ்வளோ கூட்டத்தில் போனீங்கன்னாலும் உங்களுக்கு சிவனை பார்க்கும் தரிசனம் பார்க்குற அளவுக்கு அவர் வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வெல்லாம் நிகழ்த்தி கொடுப்பாரு. அதே மாதிரி நீங்கள் மந்திரம் சொல்லி இறைவனை வழிபாடு செய்யணும். நாய்களுக்கு உணவு சார்ந்த விஷயத்தில் பிஸ்கெட்டு இந்த மாதிரி கொடுக்கணும். எக்காரணம் கொண்டு நாய்களை துன்புறுத்திடக்கூடாது. இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னா, மிதுன ராசியை பொறுத்தளவுக்கு மூணில் இருக்க கேது நீங்கள் பயணத்தின் மூலியமாக வெற்றி பெறலாம். அதே சமயத்தில் தொழில் சார்ந்த விஷயத்தில் சிறு சிறு இடர்பாடுகள் இருக்கும். அதனால் நீங்கள் வேற ஒருத்தர் பொருள் பேரில் தொழில் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெரிய பாதிப்பு வராது. தந்தை தந்தை சார்ந்த சொத்து பத்துக்கள் இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா இந்த வருடமும் உங்களுக்கு சிறப்பான வருடமாக நீங்கள் நடத்தி காட்ட முடியும்.
உயரிய புனர்பூச நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதில் பெரியவங்க இருப்பீங்க, குழந்தைகள் இருப்பாங்க, நிறைய வயசு உடையவர்கள்லாம் அந்த நிகழ்வை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த புனர்பூசம் பாருங்கள், அந்த வீட்டில் இருக்கவங்க பாருங்கள், அவங்களுடைய குணம் எப்படி இருக்குன்னா ஒரு சாந்தமாக இருப்பார்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக எளிமையான தோற்றத்தோட எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இருப்பவர்கள். சிரிக்காமல் இருந்தால் தான் தோஷம், சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் நீங்கள். அதே மாதிரி நீங்கள் எடுத்தும் காரியங்கள்லாம் எப்பொழுதுமே வெற்றி வரும். நீங்கள் பாருங்கள், அடிக்கடி இந்த புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசிக்காரவங்க வீட்டுக்கு பற்றி பார்த்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் மேலே நிறைய அணில்கள் வந்து விளையாடும். அதே மாதிரி பூனைகள் வந்து விளையாடும். இந்த பூனையும் அணிலும் வந்துருச்சுன்னா உங்கள் வீட்டில் தோஷமே இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் எந்த பரிகாரம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அணிலுக்கு உணவு வைங்க, பூனைக்கு உணவு வைங்க. இந்த ரெண்டே ரெண்டு விஷயந்தான் உங்களுக்கு பரிகாரம். அப்போ இந்த புனர்பூசத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணு பாதங்கள் இருக்குது. இந்த மூணு பாதமே புனர்பூசத்தில் இருக்கவங்களுக்கு தான். இவங்களோட வீடே பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு யூடேன் பண்ணுற மாதிரி ஒரு இடத்துல இருக்கும். ஏன்னா யூடேன் பண்ணுற மாதிரி, அது திரும்புகிற மாதிரி ஒரு இடத்துல அவங்களோட இது இருக்கும். நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா, முக்கியமாக ஏதாவது ஒரு தளத்தில், அதாவது ஏதோ ஏதேனும் ஒரு இடத்துல மூங்கில் மரம் வச்சு வளர்க்கணும். மூங்கில் மரம் வச்சு வளர்த்திங்கன்னா ரொம்ப பெரிய விசேஷம். அன்னப்பறவையோட படத்தை நீங்கள் வீட்டில் வச்சுக்கிறது அல்லது படங்களாக வைத்துக்கொள்வது உங்களுக்கு பெரிய வெற்றியை தரும். இதில் இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லைன்னா மூங்கில் மரத்துக்கு பால் சார்ந்த உணவு கொடுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த மூங்கி இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்காரவங்க சர்ப்பங்களை அடிக்கும் இடத்துல இருக்கக்கூடாது. எந்த காரணத்தை கொண்டு சர்ப்பத்தை யார் அடித்தாலும் சரி, நீங்கள் அந்த இடத்துல பக்கத்தில் நின்றக்கூடாது. அது ஒரு சாஸ்திர ரீதியாக சொல்லுவாங்க. இந்த சர்ப்பத்தை அடித்து அதனுடைய ஆத்மா பிரியும் போது புனர்பூச நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அவங்க உடம்புக்குள்ளே போய் அது செட்டில் ஆயிருமாமா. அதனால அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் பெண்டிங் இருக்கும். நீங்கள் புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த இதை ஞாபகம் பண்ணணும். குழந்தை இல்லாமல் இருக்கிறீங்கன்னா நீங்கள் சர்ப்பங்களை அடிக்கிற இடத்துல இருந்தீங்களா அப்படின்னு பார்த்துட்டு அப்படி அது உறுதி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு ரெண்டரை மணி நேரம் ஆகுது கரெக்டாக அந்த மூங்கில் மரத்துக்கிட்ட போய் உட்காரணும். அப்போ அந்த அந்த மூங்கில் மரம் உங்கள் உடம்புல இருக்க விஷத்தன்மையை உறிஞ்சு மாற்றல் உடையது. நம்ம அரச மரத்துக்கிட்ட எல்லாம் போகிறோம் இல்லையா, அதே மாதிரி இவங்களுக்கும் மூங்கில் மரம் ரொம்ப முக்கியத்துவம் உடையது. இதில் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க ரொம்ப கோவக்காரங்க இருப்பாங்க, ரொம்ப நேர்மையை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து பரவாயில்ல, இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் யோசனை பண்ணி கொஞ்சம் பேசுவது உங்களுக்கு சிறப்பை தரும். ரெண்டாம் பாதம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லோரும் மத்தியிலையும் எப்போதும் கலகலன்னு இருக்கக்கூடியது ரெண்டாவது பாதத்தில் பிறந்தவங்க. அவங்க எப்போதுமே ஜாலியாக இருப்பாங்க. ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நம்ம அட்வைஸ் எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா அவங்களுக்கு எது சரி எது தப்பு அப்படின்றத விட எல்லா இடத்துலையும் மகிழ்ச்சியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக பேசணும், எல்லாரும் நம்மளை பார்த்தா சந்தோஷப்படணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரெண்டாம் பாதத்துக்கு பிறந்தவங்க. மூணாம் பாதத்தம் மிகப்பெரிய அறிவாளிகள், பெரிய அறிவாற்றல் உடையவர்கள். இவங்கள்ட்ட போய் நம்ம அட்வைஸ் எல்லாம் பண்ண வேண்டியதில்லை, எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு எப்படி இருக்குது, இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு வரும் காலம் மே, ஜூன், ஜூலை அதுக்கு பின்னாடி இடமாற்றம் இருக்குது. வேலையில் பிரச்சனை இருக்குது. ஒரு வேலையை விட்டு வெளியில் வேறு வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. வாடகை வீட்டில் இருக்கவங்க வேறு வீடு பார்த்துக்குங்க. இப்படி ஏதேனும் ஒரு மாற்றத்தை கொடுக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். தொழிலில் பிரச்சனைகள் வந்தாலும் சரியாகும். அதே மாதிரி இந்த பெரிய வியாபாரிகள்லாம் இருக்காங்க இல்லையா, எக்ஸ்போர்ட் இம்போர்ட்லாம் பண்ணுற வியாபாரிகள், பிஸ்னஸ்மேன்கள் இப்படியெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய பாதிப்பு வராது. அதுக்கு அடுத்து இந்த தந்தை வழியான சொத்துக்களில் எப்போதுமே பிரச்சனை வரும். கணவன் மனைவி சண்டை சச்சரவுகள் வரும்பொழுது பிரிந்தாலும் இணைவீர்கள். உங்கள் குழந்தைய உங்களை எதிர்த்து பேசுவாங்க, ஆனால் கவலைப்பட வேண்டாம், அன்பாக திருப்பி வந்து உங்கள் மடியில் படுப்பாங்க. அந்த அளவுக்கு பாசம் மிக்கவர்களாக உங்களுக்கு குழந்தைகள் கிடைப்பாங்க. கடகராசிக்கு வந்துடுவோம். கடகராசியில் புனர்பூசம் நாலாம் பாதம்னு ஒரு பாதம் இருக்குது. இந்த புனர்பூச நாலாம் பாதத்தில் சந்திரனை தவிர மற்ற கிரகங்கள்லாம் பார்ப்போம். சூரியன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது யார் இருந்தாலும் யோகம் உண்டு உங்களுக்கு. எந்த கிரகம் புனர்பூச நாலாம் பாதத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அதே மாதிரி அந்த தசாபுத்தி நடக்கும்போது ஏதாவது ஒரு வகையில் நன்மைகள் நடந்துடும். அவர் அட்டமாதிபதியாக இருக்கலாம், ரோகாதிபதியாக இருக்கலாம், விரையாதிபதியாக இருக்கலாம், பாதகாதிபதியாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். அந்தந்த வேலைகளை அவரை செஞ்சுட்டு பண வசதி வாய்ப்புலையும் வாழ்க்கையும் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். அப்போ சந்திரனே இருந்தால் நீங்கள் பிறந்ததுலேருந்து அதிர்ஷ்டசாலிகள். அவ்வளோ பெரிய விசேஷம் உண்டு. தாய்க்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்ல நீர்நிலைகள் இருக்க மாதிரி இடத்துல ரொம்ப விரும்புவீங்க. ஏன்னா அதில் ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த குளிர் சார்ந்த பிரச்சனை உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். அதை முதல்ல கவனிச்சுக்கிறணும். அப்புறம் என்ன இவர் சொல்கிறாரே சிரிக்கலாமா, ஜோக்குக்கு சிரிக்க வேணாமா அப்படின்னு நினைக்காதீங்க. மனம் விட்டு சிரிங்க, மனசை விட்டு ரசிங்க. ஏன்னா உடல் வாக வந்து ரொம்ப மென்மையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவங்களோட இது ரொம்ப ஒரு அழகுன்னு சொல்லலாம். அந்த மூணு பாதங்களும் நல்ல உயரமாக இருப்பாங்க. நாலாம் பாதத்தில் மட்டும் கொஞ்சம் உடம்பு பெருசாகும், அதை மட்டும் கவனிச்சிங்க. உடல்வாக நீங்கள் கவனிச்சிங்க. கொஞ்சம் நிறங்கள் கூட கருமை நிறத்தை ஒட்டி கூட வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நல்ல கலராக இருப்பாங்க புனர்பூசம். ஆனால் அந்த புனர்பூசம் நாலாம் பாதத்தில் இருக்கவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறணும் இல்லைங்க. அதில் இல்லாட்டி ரெண்டாம் பாதத்தில் இருக்கவங்களுக்கும் கொஞ்சம் கலர் மாறும். இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இந்த வருடங்கள் வந்து நீங்கள் பெருசாக எதையும் ஸ்டார்ட் பண்ண வேணாம். ஏற்கனவே ரன்னிங்கில் இருக்கிறத அப்படியே முயற்சி பண்ணுங்கள். திருமண விஷயத்தில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நீங்கள் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. திருமண விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது. அதே மாதிரி இந்த மூங்கில் மரத்துக்கிட்ட பால் சார்ந்த உணவு படைச்சிட்டு வாங்க. ஒரு அரை மணி நேரம் உட்கார முடிஞ்சால் கூட உட்காந்துட்டு வாங்க. இந்த பூனைகளுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். நீங்கள் வளர்க்க வளங்க வளருங்கன்னு சொல்லலை. அதே மாதிரி இப்போ உங்கள் வீட்டில் சுபிச்சம் இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். அணிலோ பூனையோ இந்த புனர்பூச நட்சத்திர வீட்டில் ஒன்றாம் பாதத்துலேருந்து நாலு பாதங்கள் வீட்டில் குட்டி போட்டுருச்சுன்னா உங்கள் வீட்டில் அற்புதமான சுபிச்சம் ஆரம்பிக்குது. திருவாதிரை வீட்டில் வந்து நாய் குட்டி போடணும். இதெல்லாம் நம்ம கவனித்து பார்க்கணும். அப்போ அங்கேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ரிஷபராசிக்காரங்க வீட்டில் வந்து கன்று வீட்டுக்கு வந்துட்டு போகணும்.
மேசராசிக்காரங்க வீட்டுக்கு இந்த ஆடுகள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு போகணும். அப்படி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். நம்ம வேவ்ஸு அவங்களுக்கு நல்லா இருக்கும். ஒரு யாகம் பண்ணோம்னா எப்படி இருக்குமோ அந்த வீடு எவ்வளோ சுபிச்சம் அடையுமோ அந்த மாதிரி இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பர்டிகுலர் விஷயத்துக்கும் அவங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் உண்டு. இதில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பற்றி கவலை இல்லை. வேலையில் இருக்கவங்க மட்டும் இடமாற்றம் உண்டு. கவலைப்படாமல் நல்ல இடத்துக்கு போவீங்க அப்படின்னு நல்ல முயற்சியோடு முயற்சி பண்ணுங்கள், வெற்றி பெறுவீர்கள். எனக்கு பிடிச்ச நட்சத்திரங்கள்ல ரொம்ப பிடிச்சது வந்து பூச நட்சத்திரம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர்களெல்லாம் கோடீஸ்வரர்கள். பூசத்தில் ஒரு குழந்தை பிறந்தாவே கோடீஸ்வரர். அதில் வெள்ளிக்கிழமை பூசத்தில் பிறந்தா அதை விட கோடீஸ்வரர். வளர்பிறை திருதியை திதி வெள்ளிக்கிழமை பூச நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த ஊருக்கே அந்த பொண்ணு கடன் கொடுக்கும், அல்லது அந்த பையன் கடன் கொடுப்பார், அந்த வீடையே சுபிச்சம் பண்ணி விட்டுருவார். இவங்களுக்கு சில தடைகள் இருக்குது. என்ன தடைகள் அப்படின்னா, இவங்க அறியாமல் விட்டுடுறாங்க. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய அப்பா அல்லது தாத்தா ஒரு கோயிலுக்கு தொடர்புடையவர்களாக இருப்பாங்க. ஒரு கோயிலுக்கு இவங்களுக்கு தொடர்பு இருக்கும். இந்த கோயில் தொடர்போடு இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்களாக இருப்பார்கள். அந்த கோயிலை விட்டுட்டு எனக்கு தெரியலேன்னு சொல்கிறவங்க போராடி கொண்டிருப்பார்கள். அப்போ என்ன செய்யணும்? அந்த கோயிலை கண்டுபிடிக்கணும். இதுதான் இவங்களுக்கு முக்கியமான அட்வைஸ். ரொம்ப நல்லவங்க. அழகுன்னா அழகு, அவ்வளவு அழகு, அறிவுனா அறிவு, அவ்வளவு அறிவு. ஆனாலும் குழப்பத்தை தருபவர்கள். யார் குழப்பத்தை தர்றா? ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்க பிரச்சனையே கிடையாது, வேலை உத்தியோகம் தெளிவாக இருப்பாங்க. ரெண்டாம் பாதத்தில் இந்த பெண்களால் பிரச்சனையை சந்திக்கிறவங்க பூரா பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்காரவங்க தான். மூணாம் பாதத்துங்க எப்படியா பேசி சமாளித்து வாழ்க்கை ஓட்டிடுவாங்க. இந்த நாலாம் பாதத்தில் பிறந்திருக்காங்க பாருங்கள் பூச நட்சத்திரம், தன்னையும் குழப்பி பிறரையும் குழப்புபவர்கள். அதனால் ஒரு முடிவை நீங்கள் தெளிவாக எடுக்கணும். அதிகமாக காவல்துறையில் இருப்பவர்கள் பூச நட்சத்திரத்துக்காரங்க. அதே மாதிரி சினிமா துறையில் இருப்பவங்க பூச நட்சத்திரங்க. முத கடகராசியில் தாங்க அரசியலே இருக்குது. கடகத்துக்குள்ளே தான் அத்தனையுமே இருக்குது. எல்லா விஷயமுமே கடகத்து கடகத்துக்குள்ளே இருக்குது. அமிர்தம் வந்தது கடகம்தான். என்னங்க அத்தனை விஷயங்கள் அமிர்தத்தை கடைஞ்சு ஒவ்வொரு பொருளாக வந்துக்கிட்டு இருந்தது எல்லாமே கடகம்தான். புனர்பூசம் ராமர், பூசன் பரதன், ஆயில சத்ருக்கன், இவங்கெல்லாம் லட்சுமணனும். அப்போ எவ்வளோ பெரிய முக்கியத்துவம் வருது பாருங்கள் கடகராசி. கடகராசிக்காரவங்க வீட்டில் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் இருந்தாவே போதும், எப்படியாவது வாழ்க்கை வந்து நல்லா சுபிச்சம் பண்ணிடுவோம். அதே மாதிரி கடகராசிக்காரவங்க வீட்டில் பாருங்கண்ணே, நீங்கள் ப பணமே இல்லாமல், அதாவது புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த நாலு நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே நீங்கள் திருமணம் உங்கள் வீட்டில் எல்லார் வீட்லேயும் நடந்திருக்கும். இந்த இவங்க வீட்டுக்கு மட்டும் ஒரு ரூபா கூட பணம் இல்லாமல் நீங்கள் திருமணத்தை ஏற்பாடு பண்ணாலும் யாராவது ஒருத்தர் வந்து நான் உதவி செய்கிறேன், அல்லது உங்கள்கிட்ட வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்குறேன், அல்லது நீங்கள் பணம் வாங்கிக்கிங்க எப்போ வேணாலும் திருப்பி கொடுங்க அப்படின்னு திருமணத்துக்கு உதவி பண்ணுவாங்க. அவ்வளவு அற்புதமான rasi இது.
கடகராசி. இந்த கடகராசியில் படாத பிரச்சனைகள் நிறையா இருந்துச்சு. அஷ்டமச்சனி, கணவன் மனைவி பிரச்சனை, சொத்து தகராறு, உடல் பாதிப்பு, அரசியல் ரீதியான பிரச்சனைகள், அரசியல் அவமானங்கள் எல்லாம் இருந்துச்சு. எல்லாமே மாறுது. மாறிட்டு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறாரு. பதினோராம் இடத்துல குரு உட்கார்றாரு. அப்போ இந்த குரு உட்காரும்போது கடகராசிக்காரவங்க எல்லா மேன்மையும் பெறக்கூடியவர்களாக இருக்காங்க. இதில் பூச நட்சத்திரம் ரொம்ப பெரிய விசேஷமாக வரக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்குது. திருமண வாய்ப்புகள், தடைப்பட்ட திருமணம், அவமானப்பட்ட திருமணங்கள் எல்லாமே சரியாகுது. இதில் திடீர்னு திருமணம் ஃபிக்ஸ் ஆனவங்க, திடீர்னு திருமணம் நின்னவங்களும் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த தடைகள் விலகி ஒரு நல்ல ஒரு சுபிட்சமான தன்மையை கொடுக்குது. குழந்தை பாக்கிய விஷயங்களில் இந்த ஐயூஇ பண்ணவங்க, அதாவது டெஸ்ட்டு போ டெஸ்ட் போய் போனவங்க எல்லாருக்குமே இன்னி போங்க, அந்த தடைகள்லாம் விலகி ரொம்ப சிறப்பான தன்மையில் கிடைக்கும். நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் முயற்சியை கைவிட வேண்டாம். ஏன்னா நீங்கள் எதை செய்தாலும் வெற்றி கிடைக்கும். எதை செய்யணும்னாலும் அதுவே தேடி வரும். அதில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, குழப்பம் அடையாதீர்கள். உங்களால் எல்லாமே முடியும். நீங்கள் என்ன எக்ஸாம் வேணாலும் எழுதுங்க, பாஸ் பண்ணுவீங்க. எதை நோக்கி வேணாலும் பயணப்படுங்க, ஜெயிப்பீங்க. ஏன்னா பூசம் என்பது மகாலட்சுமியோட நட்சத்திரத்துலேயும் ஒன்று இருக்குது. மகாலட்சுமி வாசம் செய்கிறதே பூசத்தில் தான். என்னங்க, அப்போ எவ்வளோ பெரிய விசேஷம் இருக்குது, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? எடுங்கள், முயற்சி பண்ணுங்கள், வெற்றி பெறுங்கள். ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்குது. பூசம் பணக்காரர்னு சொன்னோம், புனர்பூசம் மென்மையானவர்கள் சொன்னோம். இப்படி ஒவ்வொருத்தரை சொல்லிட்டோம்னா ஆயில் என்னங்க அறிவாளியே. ஆயில்யம் மாதிரி அறிவு சார்ந்தவர்களை நீங்கள் இருபத்தேழு நட்சத்திரத்தில் எடுக்கவே முடியாது. கொஞ்சம் மட்டும் ஜாதகம் மட்டும் ஒத்துழைச்சிச்சுன்னா, புதன் ஒத்துழ ஒத்துழைச்சாருன்னா படிப்பு சார்ந்த அறிவை இவர்கள் மேம்படும். குரு வலுவடைஞ்சாருன்னா ஞா அதாவது இவங்களுக்கு சுய சுயமாக சிந்திக்கும் அறிவாற்றல் உண்டு. கேது சப்போர்ட் பண்ணால் ஞானம் சார்ந்த அறிவையோடு வைப்பாங்க. அப்போ ஏதாவது ஒரு அறிவை சார்ந்தவருங்க தான் அந்த ஆயில்ய நட்சத்திரம். அப்போ அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்கு உள்ள குணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, படிப்பு, சிந்தனைகள், எந்த செயல்களையும் தெளிவாக செய்ய இயல்பது. நீங்கள் ஃபிங்கர் டிப்பில் பேசணும், அப்போ ஆயில்யம் வேணும். எல்லாத்துக்கும் ஒரு விசேஷமான தகவலோடு அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்காரவங்க இருக்காங்க. ஆயில்ய ஒன்றாம் பாதமும் பேசி ஜெயிக்க முடியாது. ஒன்றாம் பாதமாக இருந்தால் நீங்கள் அமைதி காக்கிறது தான் நீங்கள் வெற்றியாளர். ஒன்றாம் பாதத்தில் போய் நீங்கள் பேசவே முடியாது. பயங்கர அறிவாளி, ஞானமிக்கவர்கள், ஒரு குருவை போல் உபதேசம் பண்ணுபவர்கள். அவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கும். ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் அவங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ரெண்டாம் பாதம் மூணாம் பாதம் பேசுவது ரொம்ப இயல்பை குறைக்கும். ஏன்னா இவங்களே ஒரு குழப்பத்தை பண்ணி பிஸ்னஸ் சார்ந்த விஷயத்தில் மைனஸ் மைனஸ் சிந்திக்கக்கூடிய ஆற்றல்கள்லாம் இவங்களுக்கு ரெண்டாம் பாதத்துக்கும் மூணாம் பாதத்துக்கும் உண்டு. இந்த ரெண்டாம் பாதம் கூட மார்க்கெட்டிங் போங்க, ஏஜென்சி வேலைக்கு போங்க, அக்கௌண்ட் செக்ஷன் வேலைக்கு போங்க, பேங்க் வேலைக்கு போங்க. இந்த இதில் வந்து இந்த பேங்க் சார்ந்த விஷயத்தில் மட்டும் பணம் சார்ந்த விஷயத்தை நீங்கள் கை கையில் எடுத்துக்கிறாங்க. மூணாம் பாதத்தில் இருக்கவங்க எப்பொழுதுமே எந்த விஷயத்தையுமே நீங்கள் ரன்னிங்கில் சிந்திக்கக்கூடாது. அப்படின்னா போகிற போக்கில் அந்த செயலை செஞ்சிடக்கூடாது. நல்லா நிறுத்தி நிதானமாக இருந்து செயல்படணும். நாலாம் பாதத்தில் பிறந்தவங்க நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி பெறும் எப்பொழுதுமே. நாலாம் பாதம்லாம் ரொம்ப விசேஷமான பாதம். நாலாம் பாதத்தில் பிறக்கிறவங்க வந்து ரொம்ப பெரிய அறிவாளிகளாக இருப்பாங்க. ஒரு புக்கை கொடுத்தோம்னா அவங்க படிச்சுட்டு ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்டுக்குள்ளே படித்து ஒரு நிமிஷத்தில் படிச்சுட்டு அப்படியே ஒப்பிக்கக்கூடியவர்கள் தான் அந்த ஆயில்ய நட்சத்திரத்தினுடைய ஒன்றாம் பாதமும் நாலாம் பாதமும். மிகப்பெரிய அறிவாளிகள் இவங்க. புன்னை மரம்னு ஒரு மரம் இருக்குங்க. அந்த புன்னை மரத்துக்கு வச்சு வழிபாடு செய்துட்டு வரணும். அப்படி இல்லைன்னா புன்னை மரத்துக்கு போய் தண்ணியாவது ஊற்றிட்டு வரணும். இவங்களுக்கு வெற்றிக்குரியது பூனையை பார்க்குறது வெற்றியை தரும். கிச்சிலின் அப்படின்னு ஒரு பறவை இருக்குது. அந்த பறவையோட படத்தை நீங்கள் உங்களுடைய செல்ஃபோன்லேயோ அல்லது வீட்லேயோ நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப பெரிய விசேஷமாக இருக்கும். ஒரு சின்ன குணம்தான் இந்த பொறாமைப்படும் குணம். அதை வந்து நீங்கள் தவிர்க்கணும். நம்மளால் முடியும் அப்படின்றத நீங்கள் செய்யணும். மோர் குழம்பு இருக்கு இல்லையா, மோர் குழம்பை வந்து நீங்கள் வச்சு சாப்பிட்றது நல்லது. தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. உங்கள் வீட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதியில் ஒரு அம்மன் கோயில் இருக்கும். அந்த அந்த அம்மன் கோயிலுக்கு அடுத்து ஒரு சர்ப்பம் சார்ந்த ஒரு கோயில் வரும். இந்த இடங்கள், அதாவது வீடு, அம்மன் கோயில், இந்த சர்ப்பம் சார்ந்த கோயில், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஓடை இருக்கும். இதுதான் உங்கள் வீட்டினுடைய அமைப்பு. இந்த பகுதியில் நீங்கள் வளர்ச்சிக்கான வேண்டுதலை வச்சுக்கணும். தெற்கு பகுதியில் ஒரு உக்கிரமான அம்மன் கோயில் ஒன்று உண்டு உங்கள் வீட்டிலேருந்து. அந்த கோயிலில் தான் நீங்கள் பரிகாரம் பண்ணணும். அப்படி பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த இடங்களே போதுமானது. வாய்ப்பு கிடச்சிச்சின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஒரு முறை போயிட்டு வரலாம். அதே மாதிரி இந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்க அம்மன் கோயில், அந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மேன்மைகள் கிடைக்கும். இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டில் இருந்த சனி வெளியேறிட்டாவே உங்களுக்கு பிரச்சனை சால்வ். ராகு தானே, போகத்தை கட் பண்ணிங்கன்னா போதும். எட்டில் ராகு வந்தால் போகத்தை கட் பண்ணணும், ஆடம்பரத்தை கட் பண்ணணும். ரெண்டாம் இடத்துல கேது இருக்குது, பேசுகிறத கொஞ்சம் குறைக்கணும், அல்லது தடுமாறிடும். பேச்சாற்றல் வந்து தடுமாறி போகிற மாதிரி இருக்கும். ஞானம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் பேசுவதெல்லாம் வெற்றி இருக்கும். அதே மாதிரி விரக்தி நிலையில் பேசும் பேச்சுக்கள் தடுமாற்றத்தை தரும். லாபஸ்தானத்தில் உங்களுக்கு குரு இருக்கார் ஆரம்பத்தில். அதனால் முதல் ஆரம்பத்திலே உங்களுக்கு பெரிய வெற்றிகள்லாம் காத்திருக்கு. எட்டாம் இடத்துல இருக்க ராகு திடீர் அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பார், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதனால் இருந்தாலும் கூட கொஞ்சம் கவனத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. உங்களுக்கு குருவோட அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி ஒரு வருடம் ஒன்றரை வருடத்துக்கு வந்து குருவினால் கிடைக்கக்கூடிய பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்க விஷயங்களில் நீங்கள் கவனத்தோடு இருக்கணும். யாருக்கிட்டையும் கொடுக்கல் வாங்கலை தவிர்ப்பது உத்தமம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பயிற்சி பலன்கள் jothidar ஆதித்யா குருஜியை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி இருபத்தி ஆறு, நேரம் காலை பத்து மணி, இடம் எல் ஏ ஸ்டுடியோஸ், நுங்கம்பாக்கம், சென்னை.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.